அனைவருக்கும் வணக்கம் பட்டிவு சமூக மக்களுக்காக மக்களின் நலனுக்காக இந்த பிசிஆர் சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது அதுபோவ தனித்தொகுதி இப்படிலாம் அந்த மக்களுடைய நலனுக்காக அரசாங்கம் பல்வேறு சட்டங்களை வந்து வரையறுத்து அந்த மக்களினுடைய அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து வாழ்வாதாரம் உயர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஏற்றிருந்தாங்க இன்னைக்கு அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது அனைவருக்குமே தெரியும் அரசியலையும் சரி பொருளாதாரத்திலும் சரி தொழிலும் சரி பெரிய லெவலில் இன்னைக்கு அந்த மக்கள் வளர்ந்துருக்காங்க சந்தோஷம் அதில் மாற்றுக்கிறதே இல்லை இன்னமும் இந்த பிசிஆர் சட்டத்தை வந்து அரசு வந்து ரத்து செய்வதற்கோ மத்திய அரசுகளும் மாநில அரசுகளும் எந்த ஒரு திட்டமும் வந்து கொண்டு வரல எத்தனை ஆண்டு காலம் இந்த சட்டத்தை நீங்க வந்து பயன்படுத்த போறீங்க இந்த சட்டம் இந்த பிசிஆர் சட்டம் என்பது வந்து பொய்யான வழக்குகளை பதிவு செய்வதற்கு தான் பயன்படுதுன்னு சொல்லி எத்தனையோ அறிக்கைகளை வந்து எவ்வளவோ ஆணையம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காங்க இது பொய்யாதான் வந்து யாருமே சாதி சொல்லி யாரையும் திட்டுறதில்லை அப்ப இந்த சட்டத்தை பயன்படுத்தி பணம் பறிக்கிறாங்க மக்களை மிரட்டுறாங்க பட்டியலில் இல்லாத சமுதாய மக்களை மிரட்டுறாங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டே இருக்கு ஒரு வழக்கில் கூட எஸ் சி எஸ் சட்டத்தில் இவங்க யாரையும் குற்றத்தை நிரூபிக்கல அப்ப இந்த சட்டத்தை ஏன் இன்னும் ரத்து செய்யாம இருக்காங்க கேள்வி இந்தியா முழுவதும் பட்டியல் சமூக மக்களுடைய கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சு கோடி பேர் இருப்பாங்க பட்டியலில் இல்லாத மக்கள் நூறு கோடிக்கு மேல இருக்காங்க இந்த பாகுபாடு சமூக நீதி அரசு சட்டத்தை எல்லாத்துக்கும் சமமாக்குங்க தென் மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் தமிழ் குழுக்கள் வந்து தமிழ் குடிகள் வந்து இணக்கமா இல்லாமல் இருக்க காரணமே இந்த பிசிஆர் சட்டம்தான் வந்து நீங்க வாபஸ் போற மாட்டீங்க காலையிலே ஃபோன் நிறைய ஃபோன் கால்கள் வந்து எங்க மேல பிசிஆர் போடுறது போட்டாங்க ஏன்னா காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியாது சட்டம் அப்படி பிசிஆர் போடுன்னா போட தான் செய்யணும் அப்ப இத அரசாங்கம் தான் தடுத்து நிறுத்தணும் தனி தொகுதி சொல்லி வச்சிருக்கீங்க நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வச்சிருந்தீங்கன்னா ஒரு சராசரி குடிமகன் பதினெட்டு வயசுல ஓட்டு போடுறவன் பதினெட்டு வயசுல ஓட்டு போட வர்றவன் ஐம்பது வருஷமா அவன் பிறந்த மண்ணில் அவன் பிறந்த தொகுதியில் எலெக்ஷன்ல நிற்க முடியாத சூழ்நிலை இருக்கு ஏன்னா அது தனி தொகுதி இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை அப்போ அவன் பட்டியல் சமூகத்தில் பிறக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி அவன் வந்து தேர்தலிலே நிக்காம அவன் வந்து சாகணுமா நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் யாரு உங்களுக்கு இந்த சட்டத்தை வந்து வந்து ஏற்றனா இது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அரசாங்கம் வந்து இத மக்கள் புரட்சி ஏற்படுவதுக்குள்ள ஒட்டுமொத்த பட்டியல் இல்லாத மக்கள் அனைவருமே நிறைய பாதிக்கப்பட்டுகிட்டு இருக்காங்க நிறைய போன்கால்கள் எனக்கெல்லாம் வருது இணைஞ்சுக்கிட்டே இருக்கும் பட்டியலில் இல்லாத மக்கள் எல்லாருமே இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு அழிவு ஏற்படுது இதனால இந்த சட்டத்தால இந்த சட்டத்தை வச்சு மிரட்டுறாங்கன்னு இந்த பொங்கல் தீபாவளி வந்துட்டு பொங்கல் வந்துட்டு நாங்களா கிடைச்சோம் பொங்கல் எதை பார்த்தாலும் எதிர்த்து பார்த்தா கூட பிசிஆர் பிசிஆர் போட சொல்லி காசு வாங்குறது இதெல்லாம் உண்மையிலே வந்து ஜனநாயக நாட்டுக்கு இது நல்லது இல்ல அதனால உடனடியா அந்த பிசிஆர் சட்டத்தை இந்த தனி தொகுதி கலாச்சாரத்தெல்லாம் முதல்ல ஒழிச்சு கட்டணும் சொல்லி அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன் நான் பிறந்த எனது முக்களத்திற மக்களுக்கும் பட்டியலில் இல்லாத மக்களுக்கும் நான் சொல்கிறேன் பொங்கல் வருது எல்லாரும் கொஞ்சம் வாய்ப்புட்டு சட்டப்பட்ட மாதிரி இருந்துக்கோங்க வேற வழி கிடையாது ஏன்னா நிறைய இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி சட்டம் பிசிஆர் போடுறாங்க போடுறாங்கன்னு சொல்லி ஃபோனாக வருது நாங்கள் எதுவுமே பண்ணலை எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒருத்தன் பிரச்சனை பண்ணாலும் நாங்கள் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படி ஒரு காலகட்டம் ஆயிட்டு நம்ம வீட்டுல வந்து நம்மகிட்ட ஒருத்த வந்து வந்து பேசினா நம்ம பெண் பிள்ளைகளை பேசினா கூட அவனை எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு அப்ப இந்த சட்டத்தை கொடூரமா பயன்படுத்துறாங்க இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க கொடூர ஆயுதமா பயன்படுத்துறாங்க உடனடியா இந்த சட்டத்தை வந்து வாபஸ் நான் மறுபடியும் சொல்றேன் தனி தொகுதி வந்து மிக மோசமான ஒண்ணு முப்பது நாற்பது வருஷமா அந்த ஒரு ஒரு தொகுதியை தொகுதியா மாத்திரியே அதுல பிறந்த பட்டியல இல்லாத சமூகத்தை சேர்ந்த மக்கள் யாரும் தேர்தலில் நிக்க முடியல ஒரு இந்திய நாட்டோட பிரஜை அவன் பிறந்து வளர்ந்த மண்ணில் அவனால வந்து தேர்தலில் நிக்க முடியலன்னா அவன் என்ன இந்திய குடிமகன் இதெல்லாம் மனசுல வச்சு அரசாங்கம் தனி தொகுதிகளை வந்து வாபஸ் வாங்குங்க பிசிஆர் சட்டத்தை உடனடியாக ரத்து பண்ணுங்க இதுக்கு ஆவணம் பண்ணுங்க கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்கும் ஒட்டுமொத்த பட்டியலில் இல்லாத சமூகத்தை பூரா ஒருங்கிணைச்சிக்கிட்டு இருக்கேன் கண்டிப்பான முறையில் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி அரசாங்கத்துக்கு நாங்க வலியுறுத்துவோம் பிசிஆர் சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி மீண்டும் சொல்றேன் எனது சமூக மக்கள் அனைவரும் மிகவும் கவனமா இருங்க நிறைய போன்கள் இருந்து வந்திருக்கு வேற வழியே கிடையாது வேற ஒண்ணும் செய்ய முடியாது ஏன்னா சட்டம் அப்படி அப்படி இருக்கு சட்டம் அதனால பொறுமையோடு எல்லாரும் இருங்க பொறுமையா இருங்க ஏதாவது பேசுனா செல்போன் வச்சிருக்கீங்களா போன் பண்ண எல்லாரும் உங்க கையில போன் இருக்குல்ல உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒருத்தன் பிரச்சனை பண்றானா அவனை வீடியோ எடுக்க வேண்டியது தானே ஏன் செல்லை உண்மையிலே வந்து செல்லை வந்து பயன்படுத்தாதது இந்த முக்கூல சமுதாய மக்கள் ஒரு பிரச்சனைன்னா டக்குனு வீடியோ எடுக்க வேண்டியது தானே ஆ உங்ககிட்ட வம்புலுத்துட்டு நீங்க பேசும்போது மட்டும் அங்கேருந்து வீடியோ வருது அவங்க வம்புலுக்கும்போது உங்ககிட்ட வீடியோ இல்லை அதனால விழிப்புணர்வோடு இருங்க எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் காவல்துறைக்கு உடனே நீங்க எதுவும் பேசாதீங்க நீங்க எதுவுமே பேச வேண்டாம் காவல்துறைக்கு உடனே ஃபோன் பண்ணி இல்லை நூறு கடித்து ஐயா ஒருத்தன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் வாங்கன்னா வரப்போறாங்க நீங்க ஏதாவது தட்டி கேட்டு தடுத்து பிசிஆர் கேஸ் போட்டுருவாங்க புரியுதுங்களா அதனால இதுல யாரும் மாட்டிக்கிடாதீங்க விழிப்போடுறீங்க பொங்கல் வருது பொங்கல் வந்துட்டாலே இதுதான் பிரச்சனை தீபாவளி வந்துட்டாலும் இதுதான் பிரச்சனை பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நாங்களாம் கிடச்சோம் பிசிஆர் சட்டத்தை போட்டு துட்டு வாங்கி நீங்க கொண்டாடுறதுக்கு இது என்னையா நாடு இது சட்டத்தை உடனடியா பீசார் சட்டத்தை ரத்து பண்ணணும் தனி வந்து வாபஸ் வாங்கணும் சொல்லி மத்திய மாநில அரசுகளை நான் நான் வந்து போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி